வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதுச்சேரி police டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலுக்கான அப்டேட்னு வரலையான்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இதற்கான அப்டேட் நம்ம வந்த உடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு அப்டேட்டை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை இது வரைக்கும் பாருங்கள். புதிய நண்பர்களாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான ஒரு ஆலோசனை கூட்டம் தான் நடந்திருக்கு. அதை பற்றி ஒரு அப்டேட் தான் இது. ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு புதிய நண்பர்களாக வரக்கூடியவங்க இந்த காவலர் தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் முடிஞ்சு விட்டதான்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த காவலர் தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2018ஆம் ஆண்டே வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் முடிந்து விட்டது. இது எதற்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, புதிய நண்பர்கள் யாராவது நம்ம சேனலுக்கு வந்து இருந்தால் அவங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து நம்மளுக்கு டவுட்டாக கேட்குறாங்க. அதனால தான் இதற்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா 2018 அன்றே முடிந்துவிட்டு இதற்கான பதவிகள் வந்து பார்த்திங்கன்னா 390 காவலர்கள், 18 radio technician, 29 deck handler பணியிடங்கள் தான் இதற்கு ஒதுக்கியிருக்காங்க காவலர் தேர்வுக்கு. ஓகேங்களா? உடல் தகுதி தேர்வு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நவம்பர் மாதம் 4ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண இருக்க டைமில் இந்த தேர்வு உடல் தகுதி தேர்வு நவீன டிஜிட்டல் முறையில் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்ததுனால இந்த உடல் தகுதி தேர்வு வந்து பார்த்திங்கன்னா தள்ளி போயிட்டே இருந்தது. தற்போது வந்து பார்த்திங்கன்னா நவீன முறையில் உடல் தகுதி தேர்வு நடத்துவதற்கான ஏற்பாட்டினை காவல்துறை இதற்கு வந்து பார்த்திங்கன்னா மேற்கொண்டு வருகிறதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதற்கான பணிகள் உப்பளம் மைதானத்தில் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறதுன்னு சொல்லிட்டும் கொடுத்துருக்காங்க. ஆலோசனை கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் திரு நாராயணசாமி அவர்கள் தலைமையில் நடந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கினாங்கன்னு சொல்லிட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கூடிய விரைவில் உங்களுக்கான physical update, அதாவது ஃபிசிக்கல் டேட்டு, ஹால் டிக்கெட்டு என்றைக்கு ரிலீஸ் ஆகும் எல்லாமே நான் அப்டேட்டு கொடுக்குறேன். முடிந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஃபிசிக்கல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்த்து எண்டுக்குள்ளாரே கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். இருந்தாலும் இந்த மந்த்துக்குள்ளார நம்மளுக்கு ஃபிசிக்கல் டேட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக புதிய நண்பர்கள் நம்ம சேனலுக்கு வந்து இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் நல்ல அப்டேட்டோட உங்ககிட்ட வருகிறேன். நன்றி, வணக்கம்.